மாயா தனம் சீரியல் டிசம்பர் பத்தொன்பது இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். மாயா கோவிலுக்கு போகிறாங்க. போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது சீனுவோட ஞாபகத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க நம்ம மாயா. அந்த நேரத்தில் பத்மாவும் கோவிலுக்கு போகிறாங்க. அப்போது மாயாவை பார்த்துட்டு, என்னடி ரொம்ப சந்தோஷமாக இருக்கியோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் அத்தை நான் சந்தோஷமாக இருக்கக்கூடாதா அப்படின்னு மாயா கேட்குறாங்க. இல்லை, நீ இப்போ இருக்கிற சந்தோஷம் உனக்கு ரொம்ப நாளைக்கெல்லாம் நீடிக்காது, நீ கவலைப்படாத, ஏன்னா என் புள்ள உன் கூடலாம் சேர்ந்து வாழ மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அத்தை அப்படி சொல்கிறீங்க? அவர் என் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லாமையா அத்தை நெஞ்சில் என்னோட பேரை பச்சை குத்தி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் நான் சொல்கிறத கண்டிப்பாக கேட்பாரு, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணுவார். அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கும் அவரை பிடிச்சிருக்கு, அதில் என்னத்த உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு உனக்கு யார் சொன்னது? என் புள்ள என்றைக்குமே என்னோட பேச்சை மட்டும்தான் கேட்பான், அவன் மனசுலலாம் நீ எல்லாம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அத்தை அதை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு மாயா கேட்குறாங்க. ஆமாம், இப்போ கூட என்னோட புள்ள ஆந்திரா வரைக்கும் போயிருக்கான், உனக்கு தெரியுமா அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் சீனு ஆந்திரா போயிருக்கானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், என் வீட்டுக்காரரும் என்னோட பையனையும் இப்போ நான் வேலை விஷயமா அங்கே அனுப்பி வச்சுட்டு தான் இங்கே வர்றேன், அது கூட உனக்கு தெரியாதுல்ல, அப்புறம் எப்படி என்னமோ நீ சொன்னாதான் அவன் கேட்பான்னு சொல்கிற, அவன் நீ சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டான், அவன் இன்னும் கொஞ்ச நாளையில உன்னையவே வந்துட்டு ஒரு ஆளாக கூட மதிக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாருங்க அத்தை, நான் வந்துட்டு சீனுவோட பொண்டாட்டி சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி பொண்டாட்டிங்கிற திமிரில் பேசுறியா? தாலி கட்டிட்டா நீ பொண்டாட்டி ஆயிடுவியா? நீ யாரடி ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அத்தை இப்படி கேட்குறீங்க, தாலி கட்டினா தானே பொண்டாட்டி ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க மாயா. நீ மட்டும் வேணா சொல்லிக்கலாம் நீ வந்துட்டு அவனோட பொண்டாட்டின்னு, ஆனால் அதை ஏன் புள்ள ஒரு நாளும் சொல்லவும் மாட்டான், உண்ணாம பொண்டாட்டியை ஏற்றுக்கவும் மாட்டான், இதுதான் நிஜம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மாயா சொல்வாங்க, இதோ பாருங்க அத்தை, நீங்கள் தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வேணா பாருங்க, நான் சீனு கூட சேர்ந்து வாழ தான் போகிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ தான் போகிறோம், அடுத்த வருஷம் இதே நாளில் உங்கள் கையில் ஒரு பேர குழந்தை இருக்க தான் போகுது, அப்போ நீங்கள் உங்கள் மூஞ்சை எங்கே கொண்டு போய் வச்சுப்பீங்கன்னு பார்க்கலாம் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து மாயா கிளம்பி போகிறாங்க. அப்போ உடனே பத்மா வந்துட்டு, என்ன இவ இப்படி பேசிட்டு போறா, நம்மக்கிட்ட சவால் விட்டுட்டு போகிறாளா, ஒருவேளை இவ சொன்ன மாதிரி செஞ்சிருவாளா அப்படின்னு நினச்சிட்டு கோவிலில் நிற்கிறாங்க.
நம்ம மாயா நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ உடனே சீனு, என்கிட்ட சொல்லாமல் நீ வெளியூர் வரைக்கும் போயிருக்கியா, இரு உனக்கு இருக்கு, உன்னை பார்த்துக்கிறேன் இரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்வதியை வந்துட்டு கோவிலுக்கு வர சொல்கிறாங்க லிங்கம். அப்போது லிங்கம், பசுபதி, புவனேஸ்வரி மூணு பேரும் சேர்ந்து புதுசாக ஒரு திட்டத்தை போடுறாங்க. அந்த திட்டத்தின்படி பார்வதியும் கோவிலுக்கு வராங்க. லிங்கம் வந்துட்டு பார்வதியை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மாமா ஏன் வர சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, உன் புருஷங்கிட்ட சொத்து பிரிக்கிறத பற்றி பேச சொன்னனே, நீ பேசுனியா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே மாமா பேசுறது, அதை பற்றி நான் பேசினாலே அவர் என்னைய வீட்டை விட்டு வெளியில் போங்கிற ரேஞ்சுக்கு சண்டை போடுறாரு, அதை பற்றி நான் இப்போ பேசவே இல்லை மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் உன்கிட்ட ஒரு ஐடியா சொல்கிறேன், அதைப்படி நீ கேளு, கண்டிப்பாக உன் புருஷன்தான் இந்த ஊருக்கே தலைவராகுவார், அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன மாமா அந்த ஐடியா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது உடனே ஒரு ஃபோன் எடுத்து பார்வதி கையில் கொடுக்குறாங்க. எதுக்கு மாமா இந்த ஃபோனு அப்படின்னு கேட்குறாங்க. காரணமாக தான் பார்வதி, நான் சொல்ல வரதை நல்லா கேட்டுக்கோ. இந்த ஃபோனை வச்சு நேராக வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற கோவில் நகைங்களை எனக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு மாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா ஜானகி வந்துட்டு கார்த்திகை தீபத்துக்கு அம்மனுக்கு நகை சாத்த போகிறாள்ல, அது அவளுக்கு கிடைக்கக்கூடாது, நீ தான் அந்த வீட்டில் தலைவியாக இருக்கணும், உன் புருஷன் தான் இந்த ஊருக்கு தலைவனாக இருக்கணும். அதுக்காக அந்த ஜானகியை நம்ம அந்த நகை சாத்துற இடத்துல அந்த நகையெல்லாம் போலியான நகைன்னு சொல்லி அந்த இடத்துல அவளை அவமானப்படுத்தணும்னா உன் புருஷன் சிவராமன் கிட்ட இந்த நகையை கொடுத்து விட்டு நேராக கோவிலில் வந்து அம்மனுக்கு சாத்த வச்சின்னா உன் புருஷன் மேலே இந்த ஊரில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் இந்த விஷயத்துக்கு சரின்னு ஒத்துக்கிறாங்க. நேராக பார்வதி என்ன செய்கிறாங்கன்னா லிங்கம் கொடுத்த அந்த ஃபோனை வாங்கிக்கிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போயிட்டு சாமி கிட்ட ஃபஸ்ட்டு வேண்டிக்கிறாங்க. அம்மா என்னை மன்னிச்சுடு, இந்த விஷயத்தை வந்துட்டு என்னோட புருஷனுக்கு மரியாதை கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக யாரும் இல்லாத நேரமாக பார்த்து அங்கே இருக்கிற சாமி நகைங்க எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே நம்ம ஜானகி வந்து அந்த பக்கமாக வராங்க. ஜானகி வரதை பார்த்துட்டு உடனே சாமி கும்பிட்ற மாதிரி அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஜானகி வந்து பார்வதியை பார்த்துட்டு சாமி கும்பிட்றாளா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. உடனே அந்த நகை எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு யாருக்குமே தெரியாமல் திரும்பி அதே கோவிலுக்கு போகிறாங்க. அப்போது இங்கே புவனேஸ்வரியும் பசுபதியும் லிங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னங்க பார்வதி கண்டிப்பாக நம்ம சொன்ன விஷயத்த பண்ணிடுவாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக அவள் வருவா, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு லிங்கம் சொல்கிறாரு. அதே போல் பார்வதி வந்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கோவிலுக்கு வராங்க. என்னாச்சு பார்வதி, எடுத்துட்டியான்னு கேட்குறாங்க. ஆ எடுத்துட்டேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. குடுன்னு சொல்லிட்டு அதை வாங்கி பார்க்குறாங்க. சூப்பர் பார்வதி, இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீ வந்துட்டு நான் வர சொல்கிற இடத்துக்கு வா, நான் அதுக்குள்ளேயுமே இது எல்லாத்தையும் கவரிங் நகையாக மாற்றி உன்கிட்ட கொடுத்துட்றேன், அதை எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு அந்த ஒரிஜினல் நகையை எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன மாமா சொல்கிறீங்க, நானா அப்படிங்கிறாங்க. நீந்தாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ சாமி விஷயத்தில் விளையாடுறோமோன்னு எனக்கு பயமாக இருக்கு மாமான்னு சொல்கிறாங்க. இதோ பாரு, நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக தானே அப்படி பண்ணுறோம், அதை நினச்சலாம் நீ ஒன்றும் பயப்படாத. உன் புருஷன்தான் இந்த ஊருக்கு தலைவராக போகிறாரு, அதுக்கப்புறமா நீ சந்தோஷமா இருக்கலாம். எத்தனை நாளைக்கு தான் அந்த வீட்டில் நீ ஒரு வேலைக்காரி மாதிரியே இருக்க போற அப்படின்னு சொல்லி பார்வதியோட மனசை லிங்கம் மாத்துறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி வராங்க. வந்ததுக்கு பிறகு மறுபடி ஃபோன் பண்ணுறாங்க. நேராக அவங்கள போயிட்டு சந்திக்கிறாங்க. அந்த நகைங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறாரு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீ அந்த இடத்துல வச்சுட்டு ஒரிஜினல் நகை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வா பார்வதி அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பார்வதி என்ன செய்கிறாங்கன்னா அந்த நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும் பொழுது வெளியில் நம்ம ஜானகி படுத்துட்டு இருக்காங்க. அப்போது ஜானகிக்கு தெரியாமல் அந்த நகை எல்லாத்தையுமே அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு அந்த போலியான நகைங்களை அந்த இடத்துல வைக்கிறாங்க நம்ம பார்வதி. வைக்கும் பொழுது தவறுதலாக அங்கே இருக்கிற தாம்பூலத்தை தட்டி விட்டுறாங்க. உடனே அந்த தாம்பூலம் கீழே விழுந்து சவுண்ட் கேட்குது. அந்த சவுண்ட் கேட்டு நம்ம ஜானகி முழிச்சு பார்க்குறாங்க. முழிச்சு பார்த்த உடனே என்ன இது, இந்த நேரத்தில் சாமி கும்பிட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எழுந்து வராங்க. பார்வதி அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆ என்னக்கா அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா இந்த நேரத்தில் சாமி கும்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா, நம்ம குடும்பத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்குது, அதனால தான் மனசு சரியில்லை, அதான் சாமி கும்பிடலான்னு வந்தேன்னு சொல்கிறாங்க. அதுக்காக இந்த நேரத்துலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாக்கா, எப்படிக்கா சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. உடனே அவங்க எடுத்த நகைங்களை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நேராக லிங்கத்துக்கிட்ட போயிட்டு கொடுக்குறாங்க. மாமா இந்தா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பார்வதி, நீ பயப்படாமல் போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்வதி திருப்பி நேராக வீட்டுக்கு வராங்க. அப்போது பசுபதியும் புவனேஸ்வரியும் வந்து அந்த நகையை கேட்குறாங்க லிங்கத்துக்கிட்ட. அப்போது லிங்கம் சொல்கிறாங்க, இதே எதுக்குங்க நீங்கள் கேட்குறீங்க, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னது தானே, ஒரிஜினல் நகை வந்ததுக்கு பிறகு அது எனக்கு தானே சொன்னேன்ல அப்படின்னு லிங்கம் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, இந்த நேரத்தில் இதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்கள் மனைவியோ உங்கள் மக சாருவோ இதை பார்த்து யார்கிட்டயாவது சொல்லிட்டா பிரச்சனையாகிடும். இந்த நம்ம போட்ட திட்டம் நடக்கிற வரைக்கும் இந்த நகையெல்லாம் எங்ககிட்டே இருக்கட்டும், ஜானகியை அவமானப்படுத்தணும், அதுக்கு பிறகு இது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட தந்துடுறேன் அப்படின்னு புவனேஸ்வரியும் பசுபதியும் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு லிங்கம் அந்த இடத்துலேருந்து போகிறாரு. நேராக பார்வதி வீட்டுக்குள்ளே வராங்க. வரும்பொழுது யாராவது இருக்காங்களான்னு பார்த்துக்கிட்டு பதட்டத்திலே வராங்க. அப்போது நம்ம மாயா வந்துட்டு தண்ணி குடிக்கிறதுக்காக எழுந்து ஹாலுக்கு வராங்க. அப்போது என்ன இது, சித்தி எங்கேயோ இருந்துட்டு வராங்களே, எங்கே போயிட்டு வராங்க அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. நேராக பார்வதி மாயாவையும் பார்க்காம அவங்க ரூம்குள்ளே பதட்டத்தோட போகிறாங்க. போகும் பொழுது ஒரு பூத்தொட்டியை தட்டி விட்டுறாங்க. அதை யாரும் பார்க்காத மாதிரி எடுத்து வச்சுட்டு உள்ளே போகிறாங்க. நம்ம மாயாவுக்கு பார்வதி மேலே சந்தேகம் வருது. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நெக்ஸ்ட் வர போகிற வீடியோவில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends.